வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு சமூகத்தை வழிநடத்துறதுக்கும் நம்ம கலாச்சாரத்தையே ஒரு பிசினஸா மாத்துறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இன்னைக்கு நாம சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு தனித்துவமான தலைவர் ஷிரின் பேகமோட பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அவங்க வாழ்க்கையில இதுக்கான பதில் இருக்கு.
வாங்க, இந்த ஒரு வரியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இது சும்மா ஒரு கோட் மட்டும் இல்ல, ஷிரின் பேகம் செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னால் இருக்கிற ஒரு தத்துவம் இதுதான். அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? இன்னைக்கு இருக்கிற ஒரு லீடரை எது முன்னாடி கொண்டு போகுது? அவங்களோட பேஷனா, இல்ல கடமை உணர்ச்சியா, இல்ல அதுக்கும் மேல வேற ஏதாவது இருக்கா? வாங்க, ஷிரின் பேகமோட கதையில இதுக்கு என்ன பதில் இருக்குன்னு பாப்போம்.
சரி, நாம பார்க்க போற ஷிரின் பேகம் அவங்க ஒரு மாதிரி ஸ்பெஷல். ஏன்னா சமூகம், கலாச்சாரம், தொழில் முனைவு இந்த மூணையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பாலமா இருக்காங்க. அவங்களோட தலைமை பண்பு ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல அவங்க வேலையோட முதல் தூணான சமூக தலைமையை பத்தி பார்க்கலாம். அதாவது எப்படி அவங்க தன்னோட சமூகத்துக்கு ஒரு பாதுகாவலராகவும் வழிகாட்டியாகவும் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஷிரின் சிங்கப்பூர் தமிழர் பேரவையோட இளையர் பிரிவு தலைவரா இருக்காங்க. இது சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான செல்வாக்குள்ள பதவி.
இந்த பொறுப்புல அவங்க சும்மா திட்டங்களை மட்டும் போடல, தமிழ் இளைஞர்கள் படிப்புல, பொருளாதாரத்துல, சமூகத்திலேன்னு எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவையோ அப்படி ஒரு முழுமையான சப்போர்ட் சிஸ்டத்தை உருவாக்குறாங்க.
அவங்களோட இந்த கனவை நனவாக்க அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. ஒரு 35 பேர் கொண்ட திறமையான இளைஞர் படை. இது ஒரு ஆள் செய்யற வேலை இல்ல, இது ஒரு டீம் ஒர்க்.
அவங்களோட வேலை சமூகத்துக்குள்ள மட்டும் நிக்கல. பாத்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட கல்வி சமூக அமைப்புகளோட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. அப்போதான் இன்னும் நிறைய பேருக்கு உதவ முடியும் இல்லையா?
அவங்களோட ஸ்டைலே பணி. இப்ப இருக்கிற பசங்களை எப்படி ரீச் பண்ணணுமோ அப்படி பண்றாங்க. டிக்டாக், இன்ஸ்டாகிராம்ல இருந்து நேரடியா கல்வி உதவித்தொகை கொடுக்கறது வரைக்கும், ஏன் தமிழான ஒரு யூத் குரூப்க்கு அட்வைசராகவும் இருக்காங்க.
சரி, ஒரு பக்கம் சமூக தலைமைனா ஷிரினுக்கு இன்னொரு முகமும் இருக்கு. அது ஒரு கலாச்சார தொழில் முனைவர். இந்த ரெண்டு உலகத்தையும் அவங்க எப்படி ஒன்னா இணைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்தியன் இங்க்ஸ் இது வெறும் ஒரு மருதாணி பிசினஸ் மட்டும் இல்ல, இது அவங்களோட கலாச்சார பற்றோட ஒரு தொடர்ச்சி. நம்ம பாரம்பரிய கலையை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற ஒரு முயற்சி. அதாவது இந்த இந்தியன் இங்க்ஸ் மூலமா அவங்க மருதாணி மட்டும் விக்கல, நம்ம தெற்காசியாவோட செழிப்பான பாரம்பரியம், அதோட கொண்டாட்டங்கள் எல்லாத்தையுமே மக்கள் கிட்ட கொண்டு போறாங்க.
ஒரு சின்ன ஆர்வமா தனியாளா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு 10 ஆர்டிஸ்ட் இருக்கிற ஒரு டீமா வளர்ந்திருக்கு. இது ஒரு கூட்டு கலாச்சார இயக்கமா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஓகே, ஒரு பக்கம் சோஷியல் சர்வீஸ், இன்னொரு பக்கம் கலாச்சார பிசினஸ். இந்த ரெண்டு வேற வேற பாதைகளும் ஷிரீனோட பயணத்துல எப்படி ஒரே இடத்துல சந்திக்குது? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
ஷிரினோட எல்லா வேலைக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய லாங் டேர்ம் விஷன் இருக்கு. சும்மா அப்பப்போக்கு ஏதோ செய்யறதில்ல. அவங்களோட அடிமட்ட முயற்சிகள் எல்லாமே எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய பார்வையோட இணைஞ்சிருக்கு. அவங்க தாக்கத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக அவங்க கிட்ட ஒரு தெளிவான 3 ஸ்டெப் பிளான் இருக்கு. வெறும் சேவையோட நிக்காம ஒரு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கணுங்கிறது தான் அவங்க நோக்கம்.
இவ்வளவு முயற்சிகளுக்கும் திட்டங்களுக்கும் பின்னால இருக்கிற அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் எது? வாங்க, நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப போலாம்.
அவரோட சோஷியல் சர்வீஸ், அவரோட பிசினஸ் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரே ஒரு கொள்கை இதுதான். திறமை பெரிய விஷயம்தான், ஆனா செயல் அதை விட பெரிய விஷயம்.
சிம்பிளா சொல்லணும்னா அவரோட சக்சஸ் சீக்ரெட் இதுதான். திறமை இருக்கு, ஆர்வம் இருக்குன்னு சும்மா யோசிச்சுட்டே இருக்காம அதை உடனே செயலா மாத்துறது.
ஸ்ரீனோட கதை நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. திறமைங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஆனா அசல் கேள்வி என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிற திறமை உங்களை என்ன செய்ய தூண்ட போகுது?